மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பை நாம் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம்.
நாராம் முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. ஏ.
முருகன் குமரன் குகனென்று முடிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறுபுங் கவரும் புவியும் பரவும் குருபுங் கவையன் குணபஞ்சரனே என்று இந்த பாடலிலே பாடியிருக்கிறார்கள். முருகன் குமரன் குகனென்று முருகனுடைய நாமத்தை தினமும் நாம் பாராயணம் செய்ய வேண்டும். பொதுவாக முருகனுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த ஆயிரம் நாமங்களிலும் சிறந்த நாமமாக கருதப்படுகிறது முருகன், குமரன், குகன் என்கிற இந்த மூன்று நாம நாமங்களும் மிக சிறந்தவையாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த முருகன் என்று இருக்கக்கூடிய இந்த நாமம் மிகவும் பெருமை வாய்ந்தது. முருகா என்று அழைத்தால் உடனே ஓடி வந்து அருள் தருவான் கந்தன் என்று அனைவரும் பொதுவாக சொல்வது உண்டு. அந்த வகையிலே பக்தி பொருந்தி நிற்கக்கூடிய வானோரும் மண்ணுலகத்தோரும் விண்ணுலகத்தோரும் தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் முருகனுடைய இந்த நாமத்தை தினமும் பாராயணம் செய்து துதிக்கிறார்கள். எண்குண பஞ்சரன் எட்டு குணங்களையும் தன்னுள்ளால் அடக்கி வைத்திருக்கக்கூடிய, எட்டு குணங்களையும் தனக்குள்ளால் நிறைத்து வைத்திருக்கக்கூடிய முருகனை நினைந்து யாரெல்லாம் துதிக்கிறார்கள்? தேவர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோரும் முருகனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். எந்த நாமத்திலே? முருகா குஹா என்று இந்த நாமத்தை பாராயணம் செய்து தினமும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதேபோல் நாமும் நெஞ்சமுருகி மனமுருகி முருகா என்று முருகனுடைய நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும், நெஞ்சமுருகி செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார் அருணகிரிநாத பெருமான். அதான் முதல் காப்பதிகாரத்திலே சொன்னாரே, நெஞ்ச கணக்கல்லும் நெகிழ்ந்து உருக, நெஞ்சம் நெகிழ்ந்து உருகக்கூடிய வகையிலே முருகா என்று முருகனை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். முருகனுடைய நாமத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள், நிச்சயம் முருகன் நமக்கு அருள்வான் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் திருமுருகாற்றுப்படையிலே அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று திருமுருகாற்றுப்படையிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். முருகா என்று ஓதினோம் என்று சொன்னால் நிச்சயம் முருகன் வந்து நமக்கு அருள் தருவான், அதிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆகையினாலே பக்த கோடி பெருமக்களே, உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கிறதா, வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்கிறதா, துவண்டு விடாதீர்கள். முருகனின் நாமம் இருக்கிறது நம்மை காக்க. முருகா குகா என்று அவனை அழையுங்கள், குமரா என்று அவனை அழையுங்கள், நிச்சயம் வந்து நம்மை காப்பாற்றுவான் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக அருணகிரிநாத பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே மிகப்பெரிய ஞானியான அந்த அருணகிரிநாத பெருமான் தந்த இந்த பாடலின் மூலமாக தினமும் நாம் நம்முடைய இல்லங்களிலே முருகனுடைய நாமத்தை ஜெபித்து முருகா குகா குமரா என்று அழைத்து எல்லா விதமான வினைகளையும் களைந்து முருகனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.